Guys, சூரப்பழம். Guys, இப்போ நான் சூரப்பழத்தை காமிக்க போகிறேன், வாங்க. இங்கே பார்த்தீங்களா சூரப்பழம்? இங்கே கிட்ட வா. இங்க பாருங்க, சூரப்பழம் எம்மா அருமையாக இருக்குது பாருங்க. பாருங்க சூரப்பழத்தை பாருங்க. இதுக்கு பேர் வந்து சூரப்பழம் காய்ஸ். எங்கள் ஊரில் சூரப்பழம்னு கூப்பிடுவாங்க.
அது இன்னொரு நேம் இன்னொரு நேம் காரப்பழம்.
உங்கள் ஊரில் எப்படி கூப்பிடுவாங்கன்னு தெரில. இது வந்து சூரப்பழம், காரப்பழம், அப்புறம் எது ஏதோ பேர் இருக்குது. உங்கள் ஊரில் இதை என்னன்னு கூப்பிடுவாங்கன்னு தெரில. சூரப்பழம் வந்து மிக அருமையாக இருக்குது பாருங்களேன். வாவ், வேற மாதிரி இருக்குது காய்ஸ். பறிக்கலாமா? சரியாகுது பழம். இந்த வாட்டி செம்மையாக வச்சுக்குது அதிகமாக. ஒன் டைம் அவ்வளோ பழமே வைக்கல, இப்போ என்னன்னா அவ்வளோ பழம் வச்சுக்குது. என்னடா சிரிக்கிறா? உண்மையாக தான் சொல்கிறான். பார்க்குறீங்களா? இங்கே பாருங்க. சாப்பிட்லாமா? சாப்பிடலாமா? பாருங்க பாருங்க, செம்ம பழம் பாருங்க. இந்த பழம்லாம் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ கமெண்ட் பண்ணுங்க. இந்த பழத்தோட பேர் உங்கள் ஊரில் என்னென்னு கூப்பிடுவாங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, எங்கள் தம்பி பறிக்கிறான் பாருங்க. ஏய் பாருங்க காய்ஸ், இப்போ மேலே வந்துட்டோம் நம்ம. மேலே செம்ம சூறப்பழம் இது. இப்போ பார்க்குறீங்களா, அவ்வளோ தூரம் இருக்குது. இங்கே பாருங்க, கீழே வந்து சும்மா கொஞ்சம் கொஞ்சோண்டு தான் இருந்துச்சு. இங்கே செம்ம சூறப்பழம் பாருங்களேன். இதுக்கு பேர் எனக்கு தெரியல சரியா, நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வயலெலாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நல்லா. செமத்தியாக இருக்குது பாய்ஸ், செம்ம சூறப்பழம் பாருங்க. இங்கே பாருங்க, வா, அல்டிமேட்டாக இருக்குது. அல்டிமேட் அல்டிமேட்டாக இருக்குது, செமத்தியாக இருக்குது காய்ஸ். சூறப்பழத்தை பாருங்கள். நாங்கள் இவ்வளோ தூரம் பறிச்சிட்டோம் கையில். இப்போ கொல்லிக்கு போகிறோம், போயிட்டு வந்து சரியாக பறிப்போம் காய்ஸ். சரி பாய் காய்ஸ். நீங்கள் நம்ம ஐடியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.